அடிகாட்லி இவ்வளவு நான் ಒಂಚೂರು ಹೋಗಿ ಬರ್ತೇವ್ರಿ ಯಾಕ ಏನು ಕೆಲಸ ಐತೆ ಅಂತದ ಎದಕ್ಕ ರೊಕ್ಕ ಹಾ ಮಾಡ ಕಂಡ ಇರ್ತಿದ್ದೀರಿ ಇಬ್ರು ಗಂಡ ಅಂತ ನೀವು ಇಲ್ರಿ ಒಂಚೂರು ಕೆಲಸ ಇತ್ತು ಬ್ಲೌಸ್ ಅದ ಒಲೆ ಹಾಕೋದಿತ್ತು ಅದಕ್ಕೆ ಹೋಗಿ ಬರ್ತೀನಿ ಇಲ್ಲ ಕಿ ದಾನವ ಚಂದ ಹೊಲಿತಿದ್ಲ ಹಾಕ ಪಕ್ಕಿಲ್ಲ ಕಿ ಕಡೆ ಏ ಬಾಡ್ರಿ ಮನ್ನೆ ಒಂತೋಳ ಎರಷ ಒಂತೋಳ ವಿಷ ಹಿಂದೆ ಡೀಪ ಗಡ ಅಂದ್ರೆ ಅಮ್ಮಗಳು ಹಾಕೊಳ್ಳೋ ಹಂಗ ಹೊಲ್ಕೊಟ ಅವಲ್ರಿ ನಾನು ಇಲ್ಲಿ ಹಾಕಕ ಹೆಚ್ಚಿನ ಬಿಡುವ ಒಂದು ಬ್ಲೌಸ್ ಹಾಕಕ ನೀವು ಪಾರ್ಟಿಗೆ ಹೋಗ್ತೀರ ಅಂದ್ರೆ ನಾವು ನಮ್ಮ ಕಾಲ ನಮ್ಮ ಗಂಡುಗಳು ಪಾರ್ಟಿ ಮಕಾನ ತೋರಿಸಿದ್ದಿಲ್ಲ ಹೆಚ್ಚಿನ ಅಡ್ಡಾಡ ಹೊರಬಿಡು ಹೋಗ್ರಿ அடிக்ரீ நம்சரா முகத்திரி பான் மசாக்கல் பூஜை அடிக் அடிதாரி இவக்கி பெரிய கிர்ல முர குந்தர்ஸ் ஏன் மணி தானே ஏன்னா மசாலி தரேத்தி மனை கடை நோட்ல கதை நீர் குடுச ஹம் ரீ ஓங்கு அத்தி இல்ல இல்லை நம்ம நீ படபட ஊக ஃபோன் மாதாத்தி இன்னேன் கேசித்திங்க அறாமதி ரீ அரம் நீங்க அண்ணா அறாமதானி மாவ மனதாரா ಎಲ್ಲರೂ ಅರಮತ್ ಅತ್ತೆ ಯಾರು ಇಲ್ಲ ಯಾರೋ ಬಾಜುಕ ಮನೆ ಬಾಜುಕ್ನ ಯಾರು ಮಸಾಲೆ ಕರ ಮಾಡೋಕೆ ಕರಂತಲ್ಲ ಹೋಗಾರ ಈಗ ನಮ್ಮ ಅಕ್ಕ ಪ್ಯಾಟಿಗೆ ಬ್ಲೌಸ್ ಹಲ್ಲಾಕಳ ನಂದು ಕೆಲಸ ಆಗಿತ್ತ ಅದಕ್ಕೆ ಅವ್ರು ಇದ್ದ ಮಾತಾಡೋದಾಗೋದಿಲ್ಲ ಅಂತ ಹಚ್ಚಿದ್ದೀನಿ ಬಾ ಬೇ ಅಜ್ಜುನ ಸಾಕತ್ತಕೊಂತ ಒನ್ ನಿಮ್ಮ ಅತ್ತೆ ಕೈಗೆ ನಾನು ಮರೇ ಒಲಿವೈವನ ಈ ಅಲ್ಲ ಈ ಮನೆಗೆ ಈ ಪ್ಯಾಟೆಗೆ ಇರ್ತಾನಂತು ಮತ್ತು ಅಂತಂದು ಮಾಡಿ ಇಟ್ಟು ಕಾಸ ನಾನು ಹಳೆಯ ಸಿಗಿಸ್ಕೊಂತೀನಿ ನಾನು ಈ ನೌಕರಿ ಒನ್ಸಕ್ ನೋಡು ಹೆಂಗು ಪ್ಯಾಟಿಗೆ ಸೇರ್ತೀನಿ ಅಂತ ಮಾಡಿದ್ನೇ ಹಳ್ಳಿಯಾಗ ಸಿಗಿಸಿ ಅಲ್ಲಿ ಬಾ கோத்தக்கத நீங்கள் மாதிரி ஹங்காக்கத்தானே கூடு குட்டும்ப ஆறு மந்தி தரிக் மாதிரி தௌட் முஞ்சே நாலு கட்டக்கு மத்தி ஆங்க ஒத்தாடி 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 ஐது கண்டக்கு எத்தனை நான் ஐயா ஹுடுகோ அந்தவா மத்தோ அதுதான்கண்ட ஷோ அதுணா அவர அவரப்பா ஆக்கி லக்ஷ்மணிக்காட்டோதில்ல அல்லே ஹங்க வா மற்ற தடுக்கோக்கி மனியாக நான் மற்ற நம்ம ஹேங்கி தடுக்கொட்டை எல்லாம் மக்களேனா நினைக்க அந்த இல்லை பேரே மனைக்காக்கத்தான ஆய்வா தானே ம் ஆய்த்தா ம் தோக்து ஏன் தடுக்கோ தான ஏன்னா உனி மொமஸ்கொங்கும் தானோ மருத்துவோயே வரோது ஹேத்தோங்க ம் நமஸ்கி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நம்ம ஹிந்தின கதைகள் பால் சப்போர்ட் மாறி நம்ம சப்ஸ்கிரை மாத்திரி ஹிங்க நம்ம சப்போர்ட் இ மனிதனா ஸ்டோரி மேக்கோ ஹீங்கே இரலி நான் நீங்கள் யாத்திரை கத்தனோது நான் அதே ரீதிக்கோ பிரயோன மாட்வி இவத்தின கை நமக்கு இஷ்ட ஆகிற ஒன்று லக் கொட்டி யார் சப்ஸ்கிரை மாதிரி நோடத்தி தயப்பட்டு சப்ஸ்கிரைப் நான் நமக்கு சப்போர்ட் நான் கேக்கத்தினேன் ரீ